துலாம் ராசிக்கார நண்பர்களே, துலாம் ராசி அப்படின்னா ஒரு தெய்வீக ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தாய்க்கு நிகரான ராசி இந்த துலாம் ராசி. ஒருவரை பார்க்கும் போதே அவர்களுக்கு ஒரு நன்மை செய்யணும் அப்படின்னு தோணக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. துலாம் ராசியில பிறந்தவங்க தெய்வீக மனம் கவர்ந்தவங்க. இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு தற்போதைய நிலைமையில உடல் ரீதியான விஷயங்கள்னால கொஞ்சம் அவதிப்பட்டு இருப்பீங்க. கடந்த சில வருடங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மட்டுமே முயற்சித்து முன்னேறி வந்தவர்கள். அதாவது ஒரு சுயம்பு சிலை இருக்கும் பாத்தீங்களா, ஒரு கோவில்ல ஒரு சுயம்பு சிலை இருக்கும். அந்த சிலையை வந்து வேற ஒரு பெரிய சிலையெல்லாம் வைக்கிறது கூடாது. அந்த கடவுள் அந்த ஒரு சின்ன சிலை மாதிரி தான் வச்சிருப்பாங்க. அந்த சிலை சின்னதா இருக்கும், ஆனா கோவில் பெருசா இருக்கும். அந்த மாதிரி இந்த துலாம் ராசிக்காரர்கள் வந்த வழியை மறக்காமல் வந்து நம்மளை வந்து மேலே தூக்கி விட்டவங்களையும் வந்து மறக்காம அவங்களோட லைஃப்ல மிகப்பெரிய ஒரு இடத்துக்கே வந்தாலும் அந்த பழைய கஷ்டங்களை மறக்காம எப்பயும் போல வந்துட்டு இருப்பாங்க. இந்த துலாம் ராசிக்காரர்கள்ட்ட நிறைய நகை இருக்கும், ஆனால் நகையை அதிகமாக போட்டுக்க மாட்டாங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்கள்ட்ட நல்ல ஒரு வேலை இருக்கும், நல்ல ஒரு குணாதிசயத்தோடு இருக்கக்கூடியவங்க. அவங்க ஒரு ஏழை எளியவர்கிட்ட ஈக்குவலாக நடக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு நீட்டான ஒரு ஆள் இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலைமையில சின்ன சின்ன கடன்கள் இருக்கத்தான் செய்யும். குழந்தைகள்னால கொஞ்சம் பெருமை உண்டு. உடல் ரீதியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தற்போதைய நிலைமையில உடல் ரீதியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சின்ன சின்ன உபாதைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். அதில் அதிகமாக பார்க்கக்கூடியது கழுத்துல இருந்து இடுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அதில் அதிகமாக சில நேரங்களில் கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் நிறைய அதை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. முடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய ஃபேஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி இவங்களோட வாழ்க்கையில கண், பல்லு இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா கருதப்படும். ஒன்று பல்லு மேலாக இருக்குது, பல்லு தூக்கிட்டு இருக்குது, இல்லைன்னா பல்லுல வந்து டேமேஜ் இருக்குதுன்னா பல்லு கட்டியிருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து உங்களை வந்து சொல்ல வைப்பாங்க. பெரும்பாலும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் கண் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கண்ணாடி போட்டுட்டு தான் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நூற்றுல எழுபது பர்சன்டேஜ் பேர் இவங்க துலாம் ராசியால் கண்ணாடியில் தான் இருப்பாங்க. அதை வந்து ரெகுலராக பயன்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஆனால் ஓரளவுக்கு வந்து பயன்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளால் நீங்கள் வந்து அவதிப்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. என்னடா அப்படின்னு நீங்கள் வந்து பயப்படுவீங்க. ஆனால் அதை போய் டாக்டர்கிட்ட கேட்டால் அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இருந்தாலும் அதை வந்து செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் வந்து நிறைய போராடிட்டு இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் தாய் தந்தையருக்கு அப்படின்னு கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு தாம்பத்திய உறவும் நல்ல ஒரு உறவும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டங்கள் இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து குடும்பத்துக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி. உங்களுடைய தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, மாமனார் மாமியாராக இருந்தாலும் சரி, அன்னமிட்டு கை சிவக்கக்கூடிய அளவுக்கு அன்னமிடக்கூடிய ஒரு கை. ஒரு யாராவது சாப்பாடு இல்லை அப்படின்னு வராங்க அப்படின்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் வீட்டை காட்டி தான் நீங்கள் போய் அங்கே சாப்பாடு கேளுங்க கொடுப்பாங்க அப்படிம்பாங்க. இவங்க துலாம் ராசிக்காரர்கள் வயசானவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை குறிப்பிட்ட வயது கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு இலகிய மனம் கொண்டவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்னக்கூடிய ஒரு எண்ணம் கொண்டவர்கள். அவ்வளோ சீக்கிரம் இவங்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. இந்த விஷயத்தில் இதை இதை பண்ணால் சரியாயிடும், இதை பண்ணால் சரியாயிடும் அப்படின்னாலும் அவ்வளோ சீக்கிரம் இவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. கணவன் மனைவி அப்படி இருக்காங்க அப்படின்னா கணவன் மீது ரொம்ப அதிக அன்பு வைத்திருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்களாக இருப்பாங்க. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா, ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா மனைவி மீது அதிக அன்பு வைத்திருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்களாக இருப்பாங்க. இந்த துலாம் ராசிக்கு மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறன் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா ஒரு குடும்பத்தை சரியாக வழி நடத்தி கொண்டு வரக்கூடிய திறமை. இந்த குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு ஃபேமிலியாக இருந்திருப்பீங்க, வீடே இல்லாத கூட இருந்திருப்பீங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வரதுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்கள் மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்திருப்பாங்க, மிகப்பெரிய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாங்க. அதற்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் வந்து இவங்க வந்து செட்டில் ஆயிருப்பாங்க. மிகப்பெரிய மரியாதையும் மிகப்பெரிய ஆளுமை திறனும் கொண்டவங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கல்வி ரீதியான விஷயங்கள் ஓரளவுக்கு தான், பெரிய அவுட்புட் இருக்குமான்னு கேட்டால் ஓரளவுக்கு இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசியில பிறந்தவங்க மோஸ்ட்லி இந்த புரட்டாசி சம்பந்தப்பட்ட நாட்களில் வந்து பிறந்திருப்பாங்க. இந்த புரட்டாசி அப்படிங்கிறது பெருமாளினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த புர துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பெருமாளினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மன் மற்றும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி இந்த குலதெய்வத்தம் இந்த இதெல்லாம் வந்து குலதெய்வமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மிகப்பெரிய பவர் உங்களுக்குலாம். ஸோ அதே மாதிரி இது உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு காலகட்டமாகவும் கருதப்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் அவங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கொஞ்சம் நிதானமாக தான் வச்சு வைக்கணும். எந்த ஒரு விஷயம் செஞ்சீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் யோசிச்சு பொறுமையாக எடுத்து வச்சிங்க அப்படின்னா மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம். நீ எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் கொஞ்சம் படபடப்பாக பண்ண மாட்டீங்க, கொஞ்சம் யோசிப்பீங்க, நிதானமாக யோசிப்பீங்க. படிக்காதவங்களாவே இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்கள் ஈஸியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து டேலி பண்ணிடுவாங்க, ஈஸியாக வந்து அதை பற்றி பேசிடுவாங்க, ஈஸியாக அதை வச்சு டேலி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தினுடைய ஆற்றலும் அனுகிரகமும் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடவுளினுடைய அருள் அதிகமாகவே இருக்குது. உட்காந்த இடத்துல இவங்க வந்து ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்க. உட்காந்த இடத்துல ஏதோ ஒன்று சொன்னிச்சு சார், ஆனால் எது சொன்னிச்சுன்னு தெரியல, மனசுல சொல்லுது, அதை செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுது, அதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார் அப்படின்னு நீங்கள் வந்து ஸ்டெப் எடுப்பீங்க. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம் தற்போதைய நிலைமையில தேவை. இந்த துலாம் ராசிக்காரர்கள் தேவையில்லாமல் ரெண்டு மூணு இடங்கள்ல பணத்தை கொடுத்து மாட்டிருப்பீங்க. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு பண வருவாய் இருக்குது அப்படின்னாலும் கரெக்டாக செலவுக்கும் இதுக்குமே சரியா இருக்கும். இன்னைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா குடும்பத்துக்காக மட்டுமே செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. எடுத்து ஃபுல் அமௌண்ட்டை வச்சு சேவ் பண்ணணும்னு நானும் ஆசைப்படுறேன் சார், ஆனால் என்ன அது மாதிரி எதுவும் எனக்கு சேவ் பண்ணவே முடியல, என்ன காரணம்னே தெரியல, தேவையில்லாமல் பணம் செலவாயிட்டே இருக்குது சார், எதுக்கு செலவாகுதுனே தெரியல, சின்ன சின்ன கடன்களும் இருக்குது, அந்த கடன்கள்னால தேவையில்லாத மன தொந்தரவு இருக்குது சார், அந்த கடனை சீக்கிரம் அடைச்சிட்டு சேவிங்ஸ்ன்னு நான் வந்து அமௌண்ட் நிறைய எடுத்து வைக்கணும் சார் அப்படின்னு நீங்கள் வந்து நிறைய வச்சுட்டே இருப்பீங்க. பழசெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடனே இருக்காது சார். துலாம் ராசிக்காரர்கள் என்னதான் வந்து நீங்கள் பணம் சம்பாரிச்சிருந்தீங்க, நகை சம்பாரிச்சிருந்தீங்க, சொத்து சம்பாரிச்சிங்க அப்படின்னாலும் அந்த ஆடம்பரத்தை காட்டாமல் இருப்பீங்க. ஆனால் தற்போதைய நிலைமையில அது என்னதான் உங்ககிட்ட இருந்தாலும் அது வந்து ஏதோ ஒரு வகையில் பேங்க் நகையாக இருந்துச்சுன்னா பேங்க்கில் இருக்கும், கடனை அமௌண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா தேவையில்லாத கடனால அதை வந்து மாட்டிட்டு முடிச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கல்கள்னால உங்களுடைய பிரச்சனைகள்னால அந்த அமௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற வேற இடங்கள்ல நீங்கள் வந்து கொடுத்து வச்சிருந்திருப்பீங்க. இதனாலேயே உங்களுக்கு வந்து மைண்ட் ரொம்ப ஒரு மாதிரி இல்யூஷன்ல இருந்திருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள் வெளியே வரதுக்கான ஒரு காலகட்டம் இது. கல்வி சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்குமே தற்போதைய நிலைமையில, அதாவது ஒரு கல்வி சம்பந்தப்பட்டோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் வந்து எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களாம் ரொம்ப அடிமட்டத்திலேருந்து வந்தவங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு வந்தாங்க அப்படின்னாலும் அந்த வந்த பாதையை மறக்க மாட்டாங்க. இந்த இடத்துக்கு வந்துட்டோமே அப்படின்னா அந்த ஆட்டிடியூட் காட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்டிடியூட் காட்டாதவங்களை கண்டிப்பாக ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். அதில் துலாம் ராசிக்காரர்கள் முதன்மையான ஆளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் மற்ற ராசிக்காரர்கள் பொருள் இல்லாமல் அவங்க ஒரு தனித்துவமானவங்க. எப்படி சார் தனித்துவமானவங்க அப்படின்னு கேட்டால், இந்த துலாம் ராசிக்காரர்கள் யாரு கூட இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு தெய்வத்தை பக்கத்தில் வச்சுட்டு இருக்கிற மாதிரி தான். அதே துலாம் ராசிக்காரர்கள் அவர்களுக்கே எடுத்து ஸ்டெப் எடுத்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு தான் இருக்கும். ஆனால் மற்றவங்களை வச்சு கெஸ் பண்ணாங்க அப்படின்னா எல்லா விஷயமே வந்து அக்கு வேறு ஆணி வேற வந்து கிளியராக வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. தொழில் சம்மந்தப்பட்டு நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டெப் இப்போ எடுக்கிறீங்க அப்படின்னா அதீத முதலீடு போடாமல் இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓரளவுக்கு வருவாய்க்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க. சார் நான் நிறைய தொழிலெலாம் பண்ணியிருக்கேன், ஆனால் அதில் நிறைய லாஸை சந்திச்சிருக்கேன், இப்போ நான் முதலீடுலாம் போடல, சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கேன், ஓரளவுக்கு வருமானம் வரும் சார், இன்னும் பெரிய லெவலில் வருமானம் வரல அப்படிங்கிறவங்களாம் தற்போதைய நிலைமையில கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். டிசம்பர் மாதம் முடிந்ததுக்கு பிறகு உங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் வருவாய் வருவாய் வந்து கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். இருந்தாலும் அதீத முதலீடு உங்களுக்கு எச்சரிக்கை தான். அதே மாதிரி இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கமிஷன் தொழில்கள் கொஞ்சம் அவ்வளோவா அறவே செட் ஆகாது அப்படின்னு தான் சொல்லணும். உழைத்து சாப்பிடக்கூடியவங்க இவங்க வந்து வேலைக்கு போவாங்க, அப்படி இல்லையா ஒரு தொழில் தொடங்கி அதில் வந்து நிலையாக நிற்பாங்களே தவிர மற்ற இந்த கமிஷன் தொழிலில் ஓரளவுக்கு அதிகமாக ஈடுபட மாட்டாங்க. அதில் பெரிய ஆர்வமும் இருக்காது. அதே மாதிரி முன்னோர்கள்கிட்டயோ இல்லை பெரியவங்ககிட்டயோ வந்து சாபம் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. தேவையில்லாத அமௌண்ட் இவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஒரு ஒருத்தர் வந்து கஷ்டப்படுத்தி அந்த அமௌண்ட்டை வாங்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மற்றவங்களை கஷ்டப்படுத்தி ஒரு சொத்து வாங்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் மனசில் ஆதங்கமும் சில எண்ணங்களும் இருந்தாலும் அந்த எண்ணங்களை வந்து தூர போட்டுட்டு அவங்க மனசு ஃபைனலாக மூளை எப்படி யோசிச்சாலும் மனசு வந்து எப்படி யோசிக்கும் அப்படின்னா, இல்லை நம்மளுக்கு ஏன் இப்படிலாம் ஏதோ நம்ம நல்லபடியாக இருக்கணும், நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும், அதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம பார்ப்போம் அப்படின்னு ஃபைனலாக கிளியராக வரவங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு தற்போதைய நிலைமையில ஒரு அஞ்சு பாயிண்ட் நான் சொல்றேன், இதை மட்டும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் பாயிண்ட், உடல் ரீதியான விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. அந்த உடல் ரீதியான விஷயத்திலையும் நீங்க அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரத்த ஓட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதை கொஞ்சம் கவனமா இருந்தீங்க அப்படின்னா போதுமானது. உடல் ரீதியாக எந்த ஒரு விஷயம் தோணாலும் உடனே டாக்டர் பார்த்துடணும். ஜாதகத்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க சார் அதனால பார்க்கணும்லாம் இருக்கவே கூடாதுங்க, தெளிவாக சொல்றோம். அதே மாதிரி இரண்டாவது விஷயம், நண்பனை நம்பி பணம் போடுவது, தேவையில்லாத ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னு பணத்தை இன்வால்வ் பண்றது நீங்க கூடவே கூடாது, ஜாமீனுக்கு போகக்கூடாது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது பாயிண்ட்டு, தேவையில்லாமல் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் அதிகமாக சவுண்ட் விட்டு பிரச்சனையை பெருசு பண்ணக்கூடாது. பிரச்சனை நடக்கா பிரச்சனை அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு இப்போ நடக்காது, எந்த பிரச்சனையும் குடும்பத்திலேயே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் நாவடக்கம் கொஞ்சம் தேவை. அது மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட்டு, முன்னோர்களுக்கு நீங்கள் எப்போவுமே செய்யக்கூடியவர்கள் தான், மற்றவங்களுக்கு எல்லாமே செய்யக்கூடியவங்க தான். உங்களால் மட்டும்தான் நிறையாவே சந்தோஷமாக வச்சுக்க முடியும், குடும்பத்தையும் சரி. ஸோ குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட சாப்பாடு போடும் போதோ இல்லை மற்ற ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும் போதோ நாம் வந்து அவங்களுக்கு வந்து அன்பை தான் காட்டணும். ஸோ அதனால் இந்த துலாம் ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு பாருங்கள். குடும்பத்திலையும் சரி, வெளியே இருக்கக்கூடிய ஆட்களையும் சரி, முடிஞ்ச அளவுக்கு ஒரு தயிர் சாதமோ எலுமிச்சை சாதமோ புளி சாதமோ, உங்களுக்கு டைம் இருக்குது சார் இன்னைக்கு ஒர்க் இருக்குது, கொஞ்சம் ஃப்ரீ டைமாக இருக்குது அப்படின்னா ஒரு இப்போ நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ரெண்டு பேக்கெட் சாப்பாடு கூட வாங்கி அங்கே இல்லாத யாராவது ஒருத்தர் கொடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய புண்ணியம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க. அஞ்சாவது பாயிண்ட் தான் உங்களுக்கு ஹைலைட்டு. இந்த அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு குலதெய்வம் மட்டும் வழியில் நின்றுச்சு அப்படின்னா உங்களால் எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால குலதெய்வத்தை மட்டும் கையோடு பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா எந்த விஷயம் செஞ்சாலும் வெற்றி நமக்கு தான். ஸோ அதே மாதிரி எந்த ஒரு தடங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம், திருமண தடைகள் நீங்குவதற்கான காலகட்டம், குழந்தை பேர் வந்து பெறுவதற்கான காலகட்டம். குழந்தை பேர் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக பழனி ஒரு டைம் போயிட்டு வாங்க. அதே மாதிரி மேல்மலையனூருக்கு போயிட்டு வாங்க. திருமணம் ஆகாதவங்க மேல்மலையனூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. துலாம் ராசிக்கு ரொம்பவே வந்து பவர்ஃபுல்லான ஒரு இடம் அப்படின்னா மேல்மலையனூர் தான். அதே மாதிரி ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி, ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி, ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிடுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைவதற்கு இனி வரக்கூடிய ஸ்டெப்பு இது ஒரு பாசிட்டிவான வைப்பை வந்து உங்களை மேலே கொண்டு வர போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே தீபாவளிக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு வைப்பு நடக்கும் போது அந்த வைப்னால அடுத்தடுத்த ஸ்டெப்பு எல்லாம் என்னெல்லாம் உங்களுக்கு வந்து லைஃப்பில் நடக்கணும் அப்படின்னு இருக்கோ அது எல்லாமே அடுத்தடுத்த பாதையில் முன்னேறி வருவதற்கான காலகட்டமாக அமைய போகுது. அதனால் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாக யோசித்து அதற்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு அதற்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சு பேசுங்க. பேசும்போது கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம். வேற எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.